நமஸ்காரம். நம் வீட்டிலேயே ஒன்று எடுத்து சொன்னால் அதை அடுத்தவர் கேட்க வேண்டுமா இல்லையா? விஷயம் சரியானதாக இருந்தால் காது கொடுத்து கேட்க வேண்டும், கேட்டபடி நடக்கவும் வேண்டும். அது குடும்பத்துக்குள் பெரியவர் சின்னவர்களிடத்தில் சொல்லுவதோ, சின்னவர்கள் பெரியவர்களுக்கு சொல்லுவதோ, ரெண்டு படியும் இருக்கட்டும். தப்பான முடிவெடுப்பதோ தப்பான செயலில் இறங்குவதோ அப்படியே தவிர்க்க முடியாமல் இருக்கலாம். மனிதர்கள்தான், தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. அப்படி இருக்கும்போது கணவன் சொன்னால் மனைவியோ, மனைவி சொன்னால் கணவனோ, அப்பா அம்மா சொன்னா பிள்ளைகளோ, சரி நாம தான் தப்பா நினைத்து விட்டோம் போல் இருக்கிறது, மாற்றிக்கொண்டு விடுவோம் என்று நல்ல முடிவு எடுக்க வேண்டும். இதில் சொன்னதின்படி கேட்டாக வேணுங்கிற சட்டம் எதுவும் குடும்பத்தில் இல்லை. யார் நிர்பந்தப்படுத்த முடியும்? பெற்றோர் சொன்னால் குழந்தைகள் கேட்க வேண்டும்னு எங்கு இருக்கிறது? நம் பாரத தேசத்தின் பெருமை அது எழுதப்படாத சட்டம் என்பதுதான். அப்படி கேட்டு வளர்ந்தால்தான் நல்ல பிள்ளையாக வளரும். இதுதான் நம்பிக்கை, இதுதான் மரபு. சொல்ல வேண்டிய தருணத்தில் எடுத்து சொல்லவும் வேண்டும். எடுத்து சொல்லப்பட்டதை சற்று ஈகோ பார்க்காமல் ஒத்துக்கொள்ளவும் வேண்டும். ஏற்றுக்கொண்டு விட்டால் நம்முடைய பழைய ஸ்டாண்டு தப்பாகிவிடுமே, ஆகவே ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அந்த நிமிஷத்தில் அந்த நினைவைத்தான் விட்டுவிட வேண்டும். ஆமாம்னு ஏற்றுக்கொண்டு அந்த நிமிடம் தாண்டி விட்டால் அப்புறம் அது ஒன்றும் நமக்கு ஒரு கௌரவ குறைவாகவே தோன்றாது. ஆமாம் ஏற்றுக்கொண்டோம், என்ன இருக்கிறது? சில சமயத்தில் பெரிய பதவியில் இருப்பவர்கள், செல்வந்தர்கள், பெரும் புகழோடு இருப்பவர்கள், அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேணும்னு தோணலாம். பலதும் நன்றாக செய்வார்கள்.
சிலது இப்படி செய்தால் என்னன்னால் அது தப்பான முடிவாக இருக்கலாம். ஒரு கம்பெனியாகவே இருந்தாலும் முதலாளி ஏதோ சொல்லுகிறார் என்றால் அது நியாயமானதாக இருக்க வேண்டும், பண்ணத்தக்கதாக முடிந்ததாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இது தப்பு, இயலாதுன்னு எடுத்து சொல்ல வேண்டும். அது அந்த பெரியவருக்கு அருகாமையில் இருப்பவர்கள் தான் சொல்லியாக வேண்டும். சொன்னாலும் கேட்காவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது, சொல்லாமலே இருக்கவும் முடியாது. அப்ப என்ன தோணலாம்? பெற்றோர் சொல்வதை பிள்ளைகள் கேட்பதற்கே சற்று ஈகோன்னு தோணித்தென்றால், வேலை செய்பவர்கள் சொல்லி முதலாளிகள் தான் கேட்டு விடுவார்களா? பதவியில் இருப்பவர்கள் தான் கேட்பார்களா? ஆனால் யாருக்கும் காது கொடுப்போம், முடிவு அப்புறம் வேறு, கேட்போம் என்கிற பண்பு வேண்டும். இவர் என்ன சொல்வது நான் என்ன கேட்பதுன்னு வைத்துக் கொண்டால் கேட்பது என்றே விட்டு போய்விடும். அதனால் குடும்பத்திலோ அலுவலகத்திலோ எங்கேயும் அந்த நிமிஷத்தில் அந்த ஈகோவை விட்டு கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். இரண்டையும் நிறுத்து பார்க்கவும், நாம் எடுத்த ஸ்டாண்டிலிருந்து இறங்குகிறோமே, இது தேவலையா அல்லது தப்பாகவே ஒன்று செயலை முடித்து விடுவது தேவலையா? தவறாக செய்து பயன் தப்பாக போவதை விட சற்று சிந்தித்து ஈகோவை விட்டு கொடுத்து இதுதான் சரி போல இருக்கிறதை இப்படியே செய்வோம் என்று வருவது நலம். அதனால் நமக்கு ஒன்றும் பெயர் குறைந்து போய்விடாது. அதே போல் சின்னவர்களும் நாம் சொல்ல வேண்டும், அது கடமை, சொல்வோம். ஆழ்வாரே ஒரு பாசுரத்தில் சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேள்மினோன்னு சொன்னார். சொன்னால் உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும், ஆனாலும் சொல்லுகிறேன். சொன்னாலே தப்பானவனா? அப்படி இல்லையே. கேட்பதும் கேட்காதும் அவரவர் விருப்பம். சரியானதை கேட்காமல் போனால் நஷ்டம் யாருக்கு?
அதனால் குடும்பத்திலிருந்து தொடங்கி காது கொடுத்து கேட்பது சரி என்றால் நம்முடைய முடிவையும் மாற்றிக்கொண்டு அந்த சரியான முடிவின்படி செல்வது. இதுக்கு ஒன்றும் மீண்டும் சொல்லுகிறேன், சட்டத்திட்டம் கிடையாது. ஒரு எழுதப்படாத மரபு பாரத கலாச்சாரம் செய்ய முடிய வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.